மே மாதம் 2025 12 ராசிகளுக்கான பலன்கள். மேஷம். இந்த மாதம் உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். உறவுகள் இடையே இருந்த தொந்தரவுகள் குறையும். வேலைப்பளு குறைவாக இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம், தரம் உயர்வு போன்ற சுப செய்திகள் வரும். பணவரவு அதிகரிக்கும். தேவையில்லாத செலவுகள் கட்டுப்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சுபமான நிகழ்வுகள் தொடர்பாக திட்டங்கள் செய்யலாம். உடல் நலத்தில் சிறு சோர்வு தவிர பெரிய பாதிப்பு இல்லை. பயணங்களில் நன்மை உண்டு. ரிஷபம். சில நாள்கள் சிரமமான சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த மாதம் நன்றாக மாறும். பண விஷயங்களில் சிக்கல்கள் குறையும். கடன் தொல்லைகள் குறைந்து நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பர். சிலருக்கு வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்கான யோகம் வரும். வேலை மாற்றம், புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். கடைசி வாரங்களில் மிகுந்த சாதனைகள் நடக்கும். மிதுனம். நீண்ட நாட்களாக முடிவெடுக்க முடியாமல் இருந்த விஷயங்களில் தெளிவும் முடிவும் வரும். தொழிலில் உங்களை மேலே உயர்த்தும் நல்ல வாய்ப்பு உருவாகும். புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு கொண்டு வருவர். குடும்பத்தில் அனுபவசாலிகளின் ஆலோசனை பயனளிக்கும். குழந்தைகள் மேன்மை காணப்படும். பெண்களுக்கு திருமண விஷயத்தில் நல்ல செய்தி வரும். தோல்வியடைந்த முயற்சிகள் கூட இப்போது வெற்றியாகும். சுகாதாரத்தில் கவனம் தேவை. கடகம். இந்த மாதம் தொழில் வளர்ச்சி, வருமான உயர்வு, மன நிம்மதி ஆகியவை ஒரு சேர கிடைக்கும். வீட்டு பராமரிப்பு, புதிய பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தில் ஒரு பெரிய சுப நிகழ்வு நடக்கும். திருமணமாகாதவர்கள் திருமண பேச்சு நடைபெறும். காதல் வாழ்க்கை நிலை பெறும். சிலருக்கு வெளியூரில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சாதனை செய்ய வாய்ப்பு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிம்மம். தனிமனித வளர்ச்சி மற்றும் பொருளாதார மேன்மை இரண்டும் வந்து சேரும் மாதம் இது. குடும்பத்தில் பழைய மனக்கசப்புகள் நீங்கி உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். தொழிலில் மேல்நிலை அதிகாரிகளிடம் புகழ் கிடைக்கும். புது ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் வரும். கடன் பிரச்சனை தீரும். நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் குறையும். பயணங்களில் கவனம் தேவை. வீண் வாதங்களை தவிர்க்க வேண்டும். கன்னி. இந்த மாதம் சோதனைகள் இருந்தாலும் உங்கள் பொறுமை மற்றும் திட்டமிட்ட செயல்பாடு மூலம் வெற்றி பெறுவீர்கள். பணவரத்து சீராக இருக்கும். குடும்பத்தில் ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் சிறிய விவாதங்கள் ஏற்படலாம். வேலை தொடர்பாக மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உடல்நலத்தில் கவனம் தேவை. பயணங்கள் பயனளிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும்.
மனநிம்மதி கிடைக்கும். துலாம். வாழ்க்கையில் புதியதொரு தொடக்கம் போல் மே மாதம் அமையும். புதிய வாய்ப்புகள், புதிய சந்திப்புகள், புதிய அனுபவங்கள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். நண்பர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம். சிலருக்கு பங்கு முதலீடுகள் லாபம் தரும். அக்கம்பக்கத்தவரிடையே நல்ல பெயர் கிடைக்கும். குழந்தைகள் வளர்ச்சியில் மகிழ்ச்சி. சிறிய விஷயங்களில் சலிப்பு ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் முன்னேறலாம். விருச்சிகம். சிறந்த முயற்சிகளுக்கான நேரம் இது. தொழிலில் புதிய யோசனைகள் வெற்றி தரும். உயர் அதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் தீரும். திருமணமானவர்களுக்கு பிள்ளை பேறு யோகம் வரும். பெண்களுக்கு உளநிலை அமைதியாக இருக்கும். உடல் நலத்தில் சிறிது சோர்வு தவிர பெரிய சிக்கல் இல்லை. மாணவர்களுக்கு முயற்சி கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படலாம். கவனமாக இருங்கள். தனுசு. இந்த மாதம் உங்கள் நன்மைகளை நிறைய பேர் அறிந்து பாராட்டுவர். சமூக மதிப்பு உயரும். புதிய பணி வாய்ப்பு வரலாம். தொழில் விரிவாக்கம், வாடிக்கையாளர் அதிகரிப்பு போன்ற நல்ல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்து சேரும். குழந்தைகள் கல்வியில் நல்ல செய்தி தருவர். மன அழுத்தம் இருந்தால் யோகா, தியானம் பயனளிக்கும். தந்தையால் நன்மை. உறவுகளில் செம்மையாக பாசம் பெருகும். மகரம். சில பிரச்சனைகள் இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டால் சாதனை செய்ய முடியும். பணி தொடர்பான அழுத்தம் குறையும். வீடு, வாகன திட்டங்கள் விரைவில் நடைமுறைக்கு வரும். குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சூரிய பகவானை வழிபடுதல் நல்ல பலனை தரும். வேலைக்குச் செல்லும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்தாலும் அதை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். பணமோசடி ஏற்படக்கூடும். எச்சரிக்கையாக இருங்கள். கும்பம். முன்னேற்றம், வளர்ச்சி மற்றும் சந்தோஷம் நிரம்பிய மாதம். பணவரவு அதிகரிக்கும். வீட்டில் புதுச்செய்தி வரும். திருமணமானவர்களுக்கு பாசம் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். தொழிலில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் இருப்பர். உங்கள் அறிவு மற்றும் அனுபவத்தை மதிக்கும் சூழ்நிலை உருவாகும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். மொத்தமாக நல்ல மாதம். மீனம். சில நெருக்கடிகள் இருந்தாலும் கடைசியில் நன்மை தரும் மாதம். உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். வழக்குகள், சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். தொழிலில் புதிய வாய்ப்பு, ஆனால் அதிக உழைப்பு தேவை. புது வீட்டுக்கான யோசனை தோன்றும். கணவன் மனைவியிடையே சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஆனால் விரைவில் தீரும்.
சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இந்த மாத பலன்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் My Life Horoscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளும் பலம் தரும் நல் பலன்கள் உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்கட்டும்.